அப்பா ஏன் நின்றுட்டே இருக்கீங்க? உட்காருங்கப்பா, வண்டி வந்துச்சுன்னா சொல்லுதே. அட பரவாயில்ல இருக்கட்டும் விடுப்பா. சின்ன பொண்ணு ஆச்சி நீங்களாச்சும் உட்காருங்க. எவ்வளவு நேரம் நின்றுட்டே இருப்பீங்க, கால் வலிக்க போகுது. ஆட்டோ ஏதாச்சும் வந்துச்சுன்னா நான் சொல்லுதே, அப்ப எந்திரிச்சு வாங்க.
ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, நாங்க ஒரு வாரம் நின்று தானே இருக்கோம், விடுங்க.
இந்தா தூரத்துல ஒரு ஆட்டோ வர மாதிரிலாம் கிடக்கு, அவன்கிட்ட கேப்ப கடைக்கு போறதுக்கு எம்பிட்டு ஆகுதுன்னு.
ஏங்க ஒரு நிமிஷங்க, ஒரு 5 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணுவோங்க. ஒரு முக்கியமான ஆள் வர வேண்டியது கிடக்கு பாத்தீங்க. அவங்க வந்த உடனே எல்லாரும் சேர்ந்தாப்புல கிளம்பி போவோங்க.
என்னது ஆளா? யார் அது?
கொஞ்சம் வெயிட் பண்ணி பாரு.
யாரு சின்ன பொண்ணு வர போறா? ஏற்கனவே நேரமாச்சு சின்ன பொண்ணு, நாமளே போறது லேட்டு வேற, உள்ள போறதும் தெரியாது, அதுக்கப்புறம் பொழுது சாஞ்சி வெளியே வந்தா கண்ணு முன்னும் தெரியாது. பனி காலன்றதுனால சீக்கிரமா இருட்டுக்குதுல்ல, சட்டு புட்டுன்னு கிளம்பி போய் வரணும்ல. யாருக்காக நீ காத்துட்டு இருக்க?
இந்தா இப்ப வந்துருவாங்க, எனக்காக ஒரு 5 நிமிஷம் காத்துருங்களா.
என்ன சின்ன பொண்ணு நீ ஆட்டோ மேல ஆட்டோ போய்கிட்டே கிடக்கு, ஏதாவது ஒரு ஆட்டோ பிடிக்கலான்னு பார்த்தா 5 நிமிஷம் 10 நிமிஷம் சொல்லிட்டு கிடக்க. அடே அந்த புள்ள தான் சொல்லுதாம்ல யாரும் வரணும்னே, யாரும் தான் பாப்போம் கொஞ்ச நேரம் விடாண்டா.
இந்தா வந்துட்டாங்கல்ல.
ஹாய் சின்ன பொண்ணு. ஆத்தாடி இவ்வளவுங்களா? ஏடி பியாட்டி, இவங்கள எதுக்குடி வர சொல்லுவா?
அது வேற ஒன்றும் இல்லாச்சு, நம்ம வளகாப்புக்கு பட்டு புடவை எடுக்க ஷாப்பிங் போறோம்ல, அதனாலதான் இவங்களே வர சொல்லியிருந்தேன்.
அது சரி. ஏடி இவங்களா சாப்பிட்டுட்டு போற கும்பல் ரீ, இவங்கள போய் சாப்பிங்க போறா வாங்கன்னு சொல்லி கூட்டி வந்திருக்க.
ஐயோ ஏன் கிளவி சைலண்டா பேசு, அவங்க காதுல வந்து அப்புறம் என்ன நினைப்பாவோ. இந்த பாரு, இப்ப நம்ம எங்க போறோம்? பட்டு புடவை தானே எடுக்க போறோம். பட்டு புடவை எடுக்க போகும்போது 10 பேராச்சும் அழைச்சிட்டு போனோம், அப்பதான் அந்த பட்டு புடவைக்கு மரியாதையே. ஆனா நாம 10 பேரை அழைச்சிட்டு போலனாலும் ஒரு 4-5 பேராவது அழைச்சிட்டு போலோம்ல, அதனாலதான் அந்த அக்காவை கூட்டிட்டு வந்திருக்கேன். நீ எல்லாம் அந்த காலத்து ஆளு, உனக்கு என்ன தெரியும் புடவைய பத்தி சொல்லி பார்ப்போம். என் கல்யாணத்துக்கு என்ன நீ புடவையை எடுத்து போட்டே? இல்ல பேசாம வாயை மூடிட்டு அமைதியா இரு. அந்த அக்கா அவங்களுக்குலாம் நல்லா தெரியும், அவங்களா கால கால கல்யாணம் வளகாப்புன்னு எல்லாம் பார்த்துருக்காவுலா, அதனாலதான் அவங்களா வர சொல்லியிருந்தேன். அவங்க தான் புடவையை பார்த்து பக்குவமா எடுத்து கொடுப்பாவோ. நீ எல்லாம் பக்கத்துல நின்று ஊத்து ஊத்து பார்த்துக்கு தான் லாக்கி, மற்றபடி புடவை எடுக்கிறதுக்கு நீ எல்லாம் சரிப்பட்டு வரமாட்டே. அதனாலதான் அவங்க 2 பேரையும் வர சொல்லியிருக்கேன். அதனால நீ போய் சாம அமைதியா இரு.
ஏட்டி சொல்ல மாட்டுவா? பழைய காலத்து ஆளு உன் பாட்டி, அவளுக்கு தெரியாதுதா, இந்த பக்கத்து வீட்டுக்காரிக்கு தெரிஞ்சு போடு. என்னமா ஆத்தா உன் விருப்பம் போல பண்ணு அப்படி என்ன ஒண்ணு சொன்னியே. என் கல்யாணத்துக்கு நீ என்ன புடவை எடுத்து போட்டேன்னு சொல்லி கேட்டியாடி ஒரு கேள்வியே. இந்த கேள்வியை என்னை பார்த்து கேட்கறதுக்கு முன்னாடி நீ உன்னைய பார்த்து ஒரு வார்த்தை கேட்டுக்க.
என்னான்னு
உன் கல்யாணம் எப்படி நடந்துச்சுன்னு உனக்கு தெரியும். ஓடி போய் தானே தாலியை கட்டிக்கிட்டு வா. உட்காந்துருந்த இடத்துல ஐயரை எடுத்து கொடுத்து வா, தாலியை கட்டணுவா. பேசுனா பாரு பியாசியா.
சரி சரி போத நிப்பாட்டு.
ஆண்டி என்னமோ நான் தான் ஆரம்பிச்ச மாதிரி பேசுறோம், நீ ஆரம்பிச்சு விட்டு என்னைய நிப்பாட்டு சொல்ற. அடேங்க அப்பா, என்ன கேள்வி எங்களை பார்த்த உடனே சாக்காய் நிக்கிற மாதிரி இருக்கு. டாடியா வந்தமா வாய மூடிட்டா பேசாம அமைதியா இருந்தானே பாரு. கிழவி கிழவின்னு சொன்னேன்னு வச்சுக்க கொமட்டில குத்து பாத்துக்க. நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், நீ கிழவிலாம் சொல்லாதீங்க. ஆஹா ஏக்கா, இந்த கிழவிக்கு ஆசையை பத்தியா? 60 வயசு கிழவிக்கு 20 வயசு நினைப்பு, அதை கிழவின்னு கூப்பிடக்கூடாதான். சரி கிழவி, இனி மட்டும் அப்படின்னா கிழவின்னு கூப்பிடல, குமரின்னு கூப்பிடுறேன், போதுமா? யாட்டி சொல்ல மாடுவா? உங்களால கூப்பிட்டுருக்காம இவளை சொல்லணும் முதல்ல. கிழவின்னு கூப்பிடுவானா குமரின்னு கூப்பிடுவானா? என்கிட்ட பேசாம வாய் கொடுக்காம வந்திருந்தாலும் போதும், வாய் மூடிட்டு வாவும்.
எப்ப அங்கே ஒரு ஏதோ ஒரு ஆட்டோ வருது.
என்னப்பா தம்பி, ஆட்டோ வேணுமா?
ஆட்டோவா? ஐயோ, ஆட்டோ வாங்குற அளவுக்கு என் கையில காசு இல்ல, நான் அந்த அளவுக்கு பெரிய ஆளும் இல்ல. அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாங்க, நாங்க சொல்ற இடத்துல இறக்கி விட்டா மட்டும் போதும்.
என்னப்பா குழுப்பா, வாண்ட ஆட்டோ கொடுத்துட்டு நான் எங்க போய் சவுத்துல முட்டிக்கிறது? இந்த மாதிரி ஆட்டோ வேணுமானா ஆட்டோ வரணுமான்னு அர்த்தம்.
ஆமாங்க ஆமா, டைலஸ் ரோடு போகணும். வருமா? எம்பிட்டு ஆகும்?
ஆ போலாம் போலாம், மொத்த சரத்துக்கு சேர்த்து ஒரு 600 ரூபாய் ஆகும்.
என்னது 600 ரூபாவா? என்ன இப்படி அநியாயமா வாங்குறியோ? ஆட்டோ விலை கூட கம்மியா இருக்கும் போல இருக்கு, ஆனா 600 ரூபாய் ரொம்ப அதிகம்யா. வேண்டாம் வேண்டாம், நீங்க கிளம்புங்க.
அட என்ன பண்ணி ஒரு ஆளுக்கு 100 ரூபான்னு கொடுக்கறதுக்கே உனக்கு மனசு வர மாட்டேங்குது. இந்த மாதிரி எந்த ஆட்டோ வந்தாலும் இப்படிதான் விலை கேட்பாங்க.
நாங்க பொடி நடியா நடந்து கூட போக வேண்டிய இடத்துக்கு போய்க்கிறோம். ஆனா உங்க ஆட்டோ நாங்க ஏற மாட்டோம், நீங்க போங்கண்ணே போங்க.
சரியான சாவு கிரக்கியா இருக்காங்க. சை.
மாப்பிள தம்பி, 600 ரூபாய் ரொம்ப ரொம்ப அதிகம் பார்த்து கொடுங்க. இந்த லேடிஸ்களுக்குன்னு ஃப்ரீ பஸ் கவர்மெண்ட் விட்டுருக்கலாம். அந்த பஸ் வருதானே பாருவோம். பொம்மை நாட்டிக்கு நாங்களா டிக்கெட் இல்லாம வந்துருவோம். ஆம்பளைங்க நீங்க ரெண்டு பேருக்கு தான் ஒரு 20 ரூபா போல டிக்கெட் எடுத்தோம்னா போதும். எதுக்கு 600 ரூபாய் கொடுத்து செலவு பண்ணிட்டு ஃப்ரீ பஸ் வரதானே பாருவோம். ஆமா ஆமா, வேற ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் கிடக்கு, நம்ம வேற எதுலாச்சும் போவோம்.
அதுக்கு இல்ல ஆச்சு, சின்ன பொண்ணு மாசமா கட்டுக்காலா, பஸ் எல்லாம் கூட்டமா வரும், ஃபுட்பால்ல தொங்கிட்டு வருவோம். எப்படி அவ வந்து ஏறிக்கிட்டு இறங்கிட்டு கிடப்பா, கூட்ட நெரிசல போட்டு குமிக்கி எடுத்துருவாவுல. அதுக்காக தான் சரி ஆட்டோல போலாமேன்னு பாத்தி. ஆனா அந்த ஆட்டோக்கார அநியாயத்துக்கு வெளியே கேக்குதானே.
ஐயோ எனக்கு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. மாசமா இருக்கிற புள்ளைய பார்த்தோம்னா யாராச்சும் மனசாச்சும் உள்ள ஆம்பளைங்களோ பொம்பளைங்களோ யாராச்சும் ஒரு ஆளு எனக்கு உட்காரத்துக்கு இடம் கொடுத்துருவோம். அதனால என்னை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. நீங்க தான் படியில தொங்கிட்டு வரணும். நான் ஜாலியா உள்ள சீட்ல தான் உட்காந்துட்டு வருவேன். அதனால பஸ்ஸே வந்தாலும் போயிடுவோம் நாம.
அடே கப்பா, மாசமா இருந்தா எவ்வளவு பெனிஃபிட். ஏகோ வரும்போது உன் பிள்ளையும் சேர்த்து தூக்கிட்டு வந்திருக்கலாம்ல. ஏட்டி ஆமாக்கோ, கை குழந்தைய வச்சுக்கிட்டு பஸ்ல ஏறோம்னா கஷ்டப்படுறாவோன்னு நினைச்சுக்கிட்டு கண்டிப்பா மனசாட்சி உள்ள ஆம்பளைங்கள பிள்ளை பொம்பளைங்கள யாராச்சும் ஒருத்தர் நமக்கு உட்காரத்துக்கு இடம் கொடுப்பாவுலா. உன் பிள்ளைய தூக்கிக்கிட்டு நானும் சீட்லயே உட்காந்துட்டு வந்துருவோம்ல, அதுக்காக தான் சொன்னேன். அவனை தூக்கிட்டு வந்தேன்னு வச்சுக்கே, நீ சீட்ல சந்தோஷமா உட்கார முடியாது. உன்னைய போட்டு சின்ன பின்னமா ஆக்கிடுவான் பாத்தீங்க. அதனால தான் வீட்டுல விட்டு வந்திருக்கேன்.
அங்கே பாருங்க பஸ் வந்துட்டு வாங்க போவோம். சின்ன பொண்ணு பஸ் கொஞ்சம் கூட்டம் வர மாதிரி கிடக்கு, அதனால நீ ஓடிலாம் வர வேண்டாம், மெதுவா பொறுமையா நடந்து வச்சிருக்கியா. கூட்டத்துல போட்டு நசுக்கி விட்டுருவாவோ. நீ பொறுமையா ஏறி வா, நான் முதல்ல போய் உனக்கு சீட்டு புடிச்சு கொடுக்க.
சரிங்க.
எனக்கு கூட ஒரு பிரச்சனையும் இல்ல. வயசான ஆயா யாருனா கை வலி கால் வலி இடுப்பு வலின்னு சொல்லி யாராச்சும் கருணை காட்டி கண்டிப்பா எனக்கும் சீட்டு கொடுப்பாவுலா, நானும் உட்காந்து வந்துருவோம்ல. அப்ப குடும்பமே இதே வேலையை தான் அலையிருக்கு போல. யாரு ஓசியில சீட்டு கொடுப்பாவோ நம்ம உட்காந்துட்டு போலான்னு அலையுதுக்கு போல இருக்கு. சை.
காத்திருந்தே காத்திருந்தே காலங்கள் போகுதடி, பேசியிருந்தே பேசியிருந்தே சண்டையானதடி. என்னடி அண்ணா அமைதியா படுத்திருக்குவா? பாட்டியம்மா சின்ன குழந்தை வா. அது சரி, காத்தார கைத்து கட்டில போட்டுட்டு கால் மேல காலை படுத்துக்கிட்டு காத்திருந்து காத்திருந்துன்னு பாட்டு பாடிட்டு கிடக்கியே. சும்மா கண்ணை மூடுனா தூக்கம் அப்படி சொக்கிக்கிட்டு வரும்ல. அந்த மாதிரி பாட்டு கேட்டுட்டு நல்லா சொகசாதான் படுத்துட்டு கிடக்குவா. என்னது சொகுசா படுத்து கிடக்கனா? நானும் சோகமா படுத்து கிடக்கேன், அதுவும் கணக்கு தெரியலையா? என் சோகத்தை நான் யாருக்கிட்ட சொல்ல, வாயை திறந்து மெல்லன்னு தெரியாம தவிச்சிட்டு கிடக்கி. நீ என்னன்னா சொகுசா படுத்து கிடக்குன்னு சொல்லி என்னைய பத்தி கிண்டல் பண்றவா? அப்படி ஏட்டி அம்மா உனக்கு சோகம்? எங்க என்கிட்ட சொல்லு, அதை நான் வந்துட்டோம்ல. என்னன்னு சொல்ல, இந்தா என் மருமக எதிர் வீட்லயே கிடக்கா. ஆனா என்னன்னு கூட கண்டுக்க மாட்டேங்கிறா. ஏதாவது செஞ்ச கூட கொண்டாந்து கொடுக்க மாட்டேங்கா. அவ்வளவு ஏன் என் மகனும் மருமகனும் மற்றவங்க எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு குடும்பமா எங்கேயோ கிளம்பி போனாவோ. ஆனா எங்க போனாங்கன்னே தெரியல. ஆஸ்பத்திரிக்கு எங்கேயாச்சும் போயிருக்காவளா, இல்ல அவசரமா எங்கடா போயிருக்காவளா? ஒருவேளை என் மருமகளுக்கு இடுப்பு வலி வந்து பிரசவம் பாக்குறதுக்காண்டி ஆஸ்பத்திரிக்கு போயிருக்காங்களான்னு கூட தெரியல. ஒரு பியாச்சுக்கு கூட சொல்லாம போயிட்டாவோ. அதான் எங்க போனாவோ என்ன ஆனாவோ எப்ப வருவாங்கன்னு தெரியாம தவிச்சிட்டு கிடக்கேன். ஒருவேளை பிரசவ வலி ஏதாச்சும் வந்துட்டா அதான் ஆஸ்பத்திரிக்கு போயிருக்காங்களான்னு தெரியல. என்னதான் பெத்த ஆத்தகிட்ட பேசாம இருந்தாலும் என் மாமன் ஒரு வார்த்தையாவது சொல்லிட்டு போயிருக்கலாம்ல. இப்படி சொல்லாம எங்க போனாவும் தெரியல, கிளம்பி போயிட்டாவுல. என் மனசு தவியா தவிச்சிட்டு கிடக்கு. அது என் மாமனுக்கு புரிய மாட்டேங்க. விஷயமா இதுக்காக வீட்டுல உட்காந்து இப்படி புலம்பிட்டு கிடக்கவா? ஏட்டியம்மா, உன் மருமகளுக்கு எப்ப நாள் கொடுத்துருக்காங்கன்ற விஷயம் கூட உனக்கு தெரியாதே? தெரியலையே தெரியலையே. தெரிஞ்சிருந்தா நான் ஏன் இப்படி எதிர் வீட்டுல வந்து உட்காந்துருக்க போறேன்? அவளுக்கு திடீர்னு ஏதாச்சும் ஒண்ணு ஆச்சுன்னா உடனே ஓடி போய் கொஞ்சம் ஊட மாடு ஒத்தாசையா இருக்கணும். ஏன் இப்படி ஒரு ஊட வாங்கி விட்டு வந்து உட்காந்துட்டு இருக்கேன்? அவன் எப்படா என்ன குழந்தைய பெற்று என் கையில கொடுப்பான்னு காத்துக்கிட்டு கிடக்கு. ஆனா குழந்தை படிச்சுன்னா என் கண்ணு கூட காட்ட மாட்டாங்க போல இருக்கே. சரிதான் போ. இந்த மாதிரி உன் மருமவளுக்கு பிரசவ வலியெல்லாம் ஒன்றும் வரல. உன் மருமவளுக்கு இந்த வாரத்துல என்னைக்கு ஒரு நாள் சொன்னாலே அது கேள்வி ஏதோ ஒண்ணு வளகாப்பு வச்சிருக்காங்களா பாத்தியா? அது கொண்டு பட்டு புடவை எடுக்கிறதுக்காண்டி டவுனுக்கு போயிருக்காவா. என்னது வளகாப்பு வச்சிருக்காவளா? அதுக்கு தான் புடவை எடுக்க போயிருக்காவளா? ஆமாடியம்மா. ஓஹோ, அதை சீவி சிங்காச்சுக்கிட்டு பாத்தியும் பேத்தியும் என்ன பார்த்துட்டு பேசிட்டே போனாளா உங்களுக்கு. பட்டு புடவை எடுக்கிறதுக்காண்டி டவுனுக்கு போயிருக்காங்களாமே. தெரிஞ்சிருந்தா நானும் ஒரு பஸ்ஸை பிடிச்சி எப்படியாவது அடிச்சு பிடிச்சி அவங்களுக்கு முன்னாடி போய் முந்திக்கிட்டு போய் நின்று இருப்பேனே. என்ன பண்றது? இப்ப எந்த கடைக்கு போயிருக்காவோ எங்க போயிருக்காவோன்னு தெரியலையே. சை, நல்ல சான்ஸ் மிஸ் பண்ணிவிட்டேனேப்பா. கடைக்கு போய் அவங்க சண்டை போட்டுக்கணுமாக்கம். கடையில அவங்க மான மரியாதை பிச்சு பியார் வந்துருக்கலாம்ல. என்னாச்சு பாத்தியா போயிட்டேன். இந்த 6 ஊடு தள்ளி இருக்கிற உனக்கு கூட இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு. ஆனா அவ வீட்டுக்கு எதிர்க்க இருக்க எனக்கு ஒரு விஷயமும் தெரியல பாத்துக்க. என்கிட்ட சொல்லாம போயிட்டு இருக்காங்க பாத்தியா? ஆனா உன்கிட்ட சொல்லிட்டு போயிருக்காவோ. ஏன்டெல்லாம் சொல்லட்டியம்மா, என் மருமவளும் அவங்க கூட தான் போயிருக்காவோ. பட்டு புடவை எடுக்கிறதுக்கு எடுத்து கொடுங்கன்னு சொல்லி அந்த புள்ள வந்து சொல்லிச்சு. நல்லா பார்த்து பட்டு புடவை எடுத்து கொடுக்க வாக்கா, நீ கொஞ்சம் வந்தா நல்லா இருக்கும்னு என் மருமக கிட்ட சொல்லிச்சு. அதனால என் மருமவளும் கிளம்பி போயிருக்கா. அப்படிதான் எனக்கு விஷயம் தெரியும் பாத்துக்க. என்கிட்ட எல்லாம் எங்கன்னா போனா வந்தாலும் சொல்லிக்கிட்டு போறது கிடையாது. நீ வேற. பாத்தி ரோட்ல இருக்கிற கண்ட நாய்க்கெல்லாம் விஷயம் தெரியுது, ஆனா அவட பெத்த தாய்க்கு விஷயமே தெரியல பாரு.
ஆமா, நீ கண்ட நாயினே போய் யார சொல்லுவா? ஐயோ சாச்சே, நான் போய் உன்ன சொல்லுவேனா? நான் சும்மா பொதுவா சொன்ன பாத்துக்க. ஊராருங்களா இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு. அந்த வீட்ல ஒருத்தி நான் எனக்கு விஷயம் தெரியலையான்னு சொன்னமா தாயே, கோச்சுக்காதம்மா. கூட்ட நெரிசலா வேற கிடக்குமே, பொங்கல் வேற வரப்போயே, கடையில கூட்ட கடைசியா கிடக்கும், எப்படி போய் சேர்ந்தாலுக்குள்ள தெரியலையே, எப்ப வருவாங்கன்னு தெரியலையே, பொழுது வேற போயிட்டே கிடக்கே. இந்தா புலம்பிட்டு கிடக்காதுவோ, போனவளுக்கு திரும்பி வர தெரியாதாக்கா? போய் பொழுது போனா கதை அடிச்சுட்டு உள்ள தாப்பால் போட்டுக்கிட்டு கம்பு வச்சு தூங்கு, அதெல்லாம் கரெக்டா வந்து சேருவோம். உன் மகன் புருஷன் எல்லாரும் தானே மொத்தமா போயிருக்காவோ, பயப்பட தேவையில்ல ஆட்டம். சரிம்மா, நான் வாரேன் சரியா? சரிம்மா சரி. வாங்க வாங்க, எல்லாரும் வந்து உட்காருங்க. என்ன பாக்குறீங்க? எம்மாடியா, எப்பயாச்சும் வளகாப்பு கட்டுற மாதிரி நல்ல பட்டு சேலையை எடுத்து போடுமா. அதுக்கு என்ன வகை வகையா சேலை சேலையா பட்டு சேலை எடுத்து போட்டு காட்டு. உட்காருங்க, சேர் போட்டு உட்காருங்க, எல்லாரும் உட்காருங்க. சின்னமணி உட்காரு. சின்னமணி, உனக்கு எந்த மாதிரி புடவை பிடிச்சிருக்குன்னே பாரு. ஏமா பச்சை கலர்ல புடவை எடுத்து போடு. இல்ல இல்ல, பச்சை கலர் வேணாம், சிவப்பு கலர் எடுத்து போடுங்க, அதே நல்ல எடுப்பா இருக்கும். எம்மாடியா மஞ்சள் கலர் எடுத்து போடுமா. சரி சரி சரி, எல்லாரும் ஆளாளுக்கு மாத்தி மாத்தி கலர் சொல்லுவீல்ல, எல்லா கலரையும் எடுத்து போடுது. உங்களுக்கு எந்த புடவை பிடிச்சிருக்கோ அது எடுத்து பாருங்க, உட்காருங்க. இந்தாங்க மேடம், இது பாருங்க. சின்ன பொண்ணுக்கு பச்சை கலர் தான் எடுப்பா கிடக்கும். ஏக்கோ, எப்ப பார்த்தாலும் பச்சை பச்சையாவா கட்டிட்டு கிடப்பாவோ? சின்ன பொண்ணு பாருங்க, இப்ப கூட பச்சை சேலை தான் கட்டிட்டு கிடக்கா. எனக்கு தெரிஞ்ச அவளுக்கு சிவப்பு சேலைக்கு நல்ல எடுப்பா இருக்கும். இல்ல டீ, சிவப்பெல்லாம் நல்லா இருக்காது டீ. என்ன சின்ன பொண்ணே மௌனமா இருக்கே? என்ன கலர் பிடிச்சிருக்குனே பட்டு பட்டுன்னு பாத்து கேளு, எடுத்து போடுவாங்களா?
எல்லா புடவையுமே நல்லா இருக்கு, எது எடுக்குதுன்னு தெரியலையே.
சரியா போச்சுட்டியா? இந்தபடியா உடைய கடைக்கு கொண்டாந்ததுக்கு ஒத்த புடவை தான் எடுக்க வந்துரும் பாத்தியா? அது முதல்ல ஞாபகம் வச்சுக்க. மொத்த புடவையா நம்ம விலைக்கு வாங்குற அளவுக்கு நம்ம ஒண்ணும் வாழ்க்கையில முன்னேறல. எதனா ஒண்ணு மட்டும் பாத்து எடுட்டியா? நேரம் முதல்ல பஸ் பிடிச்சி ஊருக்கு போகணும்ல.
இதுக்குதே இந்த கிளவிய கூட்டிட்டே வரக்கூடாது. இந்த பாரு, நீ இப்ப புரிஞ்சுட்டியா? வந்து 10 நிமிஷம் கூட ஆகல, அதுக்குள்ள ஏத்த அப்படி பறக்கறியா தெரியல.
அதானே சம்மந்தியம்மா, அது மனசுக்கு பிடிச்ச மாதிரி எடுக்கட்டும் விடுங்க. அவங்க போக்கல விட்டுருக்க. இந்த காலத்து பிள்ளைகளா நாம எது சொன்னாலும் அவங்க வந்து அது அவங்களுக்கு பிடிக்காது பாத்தீங்க. அவங்க போக்கல எடுத்துக்கிட்டு விடுங்க. இங்க பாருங்க மேடம், எவ்வளவு விலையா இருந்தாலும் பரவாயில்ல, விலையை பத்தி யோசிக்காதீங்க. நல்ல புடவையா இருக்கணும், என் சம்சாரத்துக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும், அந்த மாதிரி எடுத்து போடுங்க.
சார், இப்ப அவைய கையில வச்சிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா 20,000 ரூபாய் புடவை சார்.
சொன்னது 20,000மா? இந்த புடவையில என்ன இருக்குன்னு 20,000 ரூபாய் சொல்லுதீங்க? இதெல்லாம் எனக்கு வேண்டாம் பாத்துங்க. ஏதோ 5,000 6,000த்துல மட்டும் எடுத்து போடுங்க.
சின்ன பொண்ணே, நான் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காசுல யாருக்கு எல்லாம் உனக்கு தானே, உன் இஷ்டம் போல எடுத்துக்க, வெளிய பத்தி எல்லாம் யோசிக்காத.
அதானே எடி சின்ன பையன், எவ்வளவு வேணாலும் எடுத்துக்க, வேலையை பத்தி யோசிக்காதுன்னு உன் வீட்டுக்காரர் சொல்லிட்டால. இந்த மாதிரி புருஷன் கிடைக்க யாரும் கொடுத்து வச்சிருக்கணும் பாத்துக்க. ஏய், உன் இஷ்டம் போல எடுத்துக்கிட்டியே, இது நல்ல சாக்கு, வேணுன்றதை எடுத்து போட்டுக்க. அப்புறம் பிள்ளை பிறந்துச்சுன்னா நாளைக்கு நம்மள கண்டுக்க கூட மாட்டாவோ பாத்துக்க. ஆமா ஆமா, கடைக்கு கூட கூட்டிட்டு வர மாட்டாவோ, கேட்கறதும் வாங்கி தர மாட்டாவோ. வேணுன்றதை எடுத்துக்க சின்ன பையனே.
மேடம் யோசிக்காதீங்க, நம்ம வாழ்க்கையில ஒரே ஒரு முறை தான் வளகாப்பு நடக்கும். அது நல்லா நல்ல ஒரு புடவையா பார்த்து எடுத்து வச்சுக்கணும். காலத்துக்கும் ஞாபகமா இருக்கணும்ல.
ஆ சரி சரி, இருந்தாலும் இதுலயே கலரு வேற டிசைன் அந்த மாதிரி காட்டுங்க.
இந்தா இருக்கவே இருக்கு நம்ம கடையில எக்கச்சக்கமான புடவை. நீங்க இது வரைக்கும் எங்கேயுமே பாத்துறாத புது கலெக்ஷன் டிசைன் புடவை நம்ம கடையில புத்தம் புதுசா இறங்கி இருக்கு. இதான் உங்களுக்காக கொண்டு வர இருங்க. பாருங்க மேடம் பாருங்க, எல்லாம் சூப்பரான புடவை. உங்களுக்கு என்ன மாதிரி புடவை வேணும்னு பாருங்க.
எடுத்து போடுங்க.
போடுங்க.
பொம்பளைக்கு புடவை எடுக்க வந்தாலே நேரம் போறதே தெரிய மாட்டேங்குதே.
அதாப்பா பொம்பளைங்க, ஆம்பளைக்கு என்ன ஒரு வேட்டி சட்டை பனின்னு சொக்கா பேண்ட் ஆம்பளையா. ஆனா பொம்பளைங்க அப்படி கிடையாதுல்ல, எக்கச்சக்கமான ஐட்டம் கிடைக்கு. அவங்க ஒண்ணு ஒண்ணா பார்த்து எடுக்கணும்னா கொஞ்சம் நேரம் ஆகதான் செய்யும். நாமளும் வெயிட் பண்ணுவோம்.
ஏக்கா, இந்த சின்ன பொண்ணுக்கு புடவை எடுக்க வந்து ரொம்ப டயர்ட் ஆகி போச்சு பாத்தீங்க. அவரு வேற பயங்கரமா பசிக்குது. எப்படியாச்சும் போகும்போது ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு போனுங்க. என்னது ஹோட்டலா? ஏட்டி இது உனக்கே கொஞ்சம் ஓவரா இல்ல? பாவம் அந்த தம்பி ஏதோ நம்மள பட்டு புடவை பார்த்து எடுக்க தாண்டி கூட்டி வந்திருக்கான். அதுக்குன்னு சும்மா அந்த பிள்ளைக்கு செலவு வைப்பியாக்கா? பெச்சாம அமைதியா இருப்பியா? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். சத்த போக்கா, நீ ஏன் சொல்ல மாட்டே? உனக்கு என்ன, உன் மாமியார் கறி வீட்டில் கிடக்கு சோறாக்கி வைக்கும். என் மாமியார் கறி ஒரு வேலையும் செய்யாது, நான் சொன்னா கூட செய்யாது. அப்படி இருக்கிற அதுவா சோறாக்கி வைக்க? நான் இங்கே வந்தது காரணமே ஹோட்டலில் நல்லா புல் கட்டு கட்டிவிட்டு அப்படியே வீட்டுக்கு போகும்போது என் பிள்ளைக்கும் ஒரு பார்சல் வாங்கிட்டு போல நான் வந்தேனே. அப்படி பாவி, இப்படிதான் நீ பிளான் போட்டு வந்தியா? என்ன உன் கூட சேர்ந்து பட்டு புடவைய பார்க்க வந்தேன். நல்ல ஒரு ஹோட்டலாக பார்த்து சாப்பிடணுன்னே வந்தேன். ஹோட்டலில் சாப்பிட்டு எம்பிட்டு நாளாவது தா எவ்வளவுயா எம்பிட்டு நாளாக இந்த சின்ன பொண்ணு நம்ம வீட்டில் வந்து ஓசியில சோறு தின்னு இருப்பா. சொல்லு பாப்பா, இன்னைக்கு ஒரு நாள் அவன் வீட்டுக்காரரு செலவு பண்ணட்டுமே, ஒன்று குறைஞ்சு போட மாட்டாரு. பொண்டாட்டிக்காண்டி கூட வந்தவங்களுக்கு சோறு கூட வாங்கி கொடுக்க மாட்டாரு. சொல்லு பாப்பா. நல்லா போடுதடி மாஸ்டர் பிளானு. பின்ன எந்த ஒரு விஷயத்தை பண்ணாலும் பிளான் பண்ணி செய்யணும், பிளான் பண்ணாம செய்யக்கூடாது. ஓகே?
டீக்கே.
ஐயோ சின்ன பொண்ணு, நான் சொன்னதுல நீ கேட்டுடாதியா?
ஏன் நாலு முடியாக்கா நடிக்காத. நீ பேசுனதாலே என்கிட்ட காதுல கேட்காமலே கிடக்கா. என் காதுல உழுன்னு சொல்லிட்டு என் பக்கத்துல வந்து நின்னுக்கிட்டே காதுல கத்திட்டு கிடக்க. நான் பக்கத்துலயே கிடக்கிறது கூட நீ கவனிக்காம கத்தி கத்தி பேசிட்டு கிடந்தியா, அது என் காதுல உள்ளியா? நல்ல கதையா இருக்கே வந்து.
சரி சின்ன பொண்ணு, நாமெல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு மண்ணுக்குள்ள ஒண்ணு. சரி விடு.
ஒரு உதவிக்கு உங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டா நீங்க ஹோட்டல்ல சாப்பிட்டு பத்தி பேசிட்டு கிடக்கீங்க. அதுவும் ஓசியில. நல்லா இருக்கு உங்க ஞாபகம்.
கேட்டி, நீ எம்பிட்டு நாள் எங்க வீட்டுல வந்து சாப்பிட்டு போவா. அம்புட்டியா ராணி அக்கா வீட்டுல கூட பக்கெட் பக்கெட்டா கருவாட்டு குழம்பு வாங்கி ஊத்தி குடிச்சு சாப்பிட்டவளா? அதெல்லாம் மறந்து போச்சா? அந்த காலெல்லாம் மறந்து போச்சா என்ன? சொல்லு பாப்போம். காலங்காலமா கருவாட்டு குழம்பு களினா ராணி அக்கா வீட்டு பக்கம் பக்கெட் தூக்கிட்டு ஓடி வந்துருவளா. பழசெல்லாம் மறந்துட்டியா என்ன? சொல்லு பாப்போம்.
பழச மறக்கிறவ இந்த சின்ன பொண்ணு கிடையாது.
அப்புறம் என்ன, நாங்க உனக்கு எவ்வளவு செஞ்சிருக்கோம். ஒரு நாளைக்கு ஹோட்டல்ல உன் புடிச்சு கூட சொல்லி வாங்கி தர மாட்டியா? ப்ளீஸ்.
இருந்தாலும் இதுல ஓவர்த்தியா எதை கூட்டிட்டு வந்த பாவத்துக்கு ஒரு கரும்பு ஜூஸ் ஒரு ஆப்பிள் ஜூஸ் வாங்கி கொடுத்தா பரவாயில்ல. ஹோட்டல்ல சாப்பிட்டு இல்லாம உங்க வீட்டுக்கு வர பார்சல் வாங்கிட்டு போவேலோ. சரித்தியா.
பின்ன என் பையன் பட்னியா இருப்பான்ல. ஏட்டி நான்லாம் கேட்கலடி அம்மா, அவதான் கேட்டா பாத்தியா.
சரி சரி, ஆகட்டும். எல்லாரும் ஒன்னா வெளியே வந்திருக்கோம், ஜாலியா இந்த ஒரு நாளை என்ஜாய் பண்ணிட்டு போவோமே. மறுபடியும் நாம எல்லாம் ஒன்னா சேர்ந்து அப்படி இப்படி வரவா போறோம். அதெல்லாம் என் வீட்டுக்காரரு கண்டிப்பா கேட்கறத வாங்கி தருவாரு, வேறன்றதை வாங்கி சாப்பிடுங்க.
அப்பா எவ்வளவு பெரிய மனசு இவளுக்கு. நன்றி நன்றி நன்றி.
ஏக்கோ அப்புறம் என்ன, அதான் சின்ன பொண்ணு சொல்லிட்டல, இனி மட்டும் நம்ம இஷ்டத்துக்கு வேணுன்றதை வாங்கி சாப்பிட்டு கட்டிட்டா. நீங்க எல்லாரும் ஒண்ணா இருந்துக்கிட்டு பட்டுச்சாலியே பாத்துட்டு நான் போய் மெனு கடை பார்த்துட்டு வரேன். மெனு காடா? அட ஆமாக்கோ, எந்தெந்த ஹோட்டல்ல என்னென்ன சாப்பாடெல்லாம் இருக்குன்னு எல்லாத்தையும் ஒரு பேப்பர்ல எழுதி ஒட்டி வச்சிருப்பாவோ. அதுக்கு பிறகு என்னென்ன சாப்பாடு நல்ல சாப்பாடுன்னு பார்த்து வச்சாதானே அப்புறம் போனதுக்கு அப்புறம் பட்டு பட்டுன்னு ஆர்டர் பண்ணி சாப்பிட முடியும், வேணுன்றதா பார்சல் வாங்கிட்டு போக முடியும். அதனால நீங்க பட்டு சேலையை பாருங்க, நான் போய் அந்த வேலையை பார்க்க வரட்டா. என்ன இந்த ஓட்ட ஓடுதா? அடிப்பாவி.
அந்த மேல இருக்கிற கனகாம்பரம் கலர் புடவை எடுக்க.
எப்பா இது ஆகிற மாதிரி தலையில தலை வலிக்கிற மாதிரி கிடக்கி, வாங்க வெளியே போய் சூடா ஒரு காபியை குடிச்சிட்டு வரோம். அதுக்குள்ளார இவங்க புடவை செலெக்ஷன் பண்ணி வச்சுக்காங்களான்னு பாப்போம். சரி வாப்பா, எனக்கு கொஞ்சம் போர் அடிச்சு மதியம் கிடக்கு, வா போவோம்.